அதிமுகவுல அரை நூற்றாண்டு காலமா பயணித்த ஒருவர் இப்போ தவெகவுல இணைஞ்சிருக்காரு. அதற்கான காரணம் என்ன? இப்ப தவெகவுல அவருக்கு என்னென்ன பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு? அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல எம்ஜிஆரால கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்தே அவர் கூடவே பயணித்தவர் தான் முன்னாள் mla sengottaiyan. இவரு கிட்டத்தட்ட ஒன்பது முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஒன்பது முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு. இதுல முதன் முதலாக வந்துட்டு சத்தியமங்கலத்துல எம்எல்ஏவா தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கோரிப்பாளையத்துல எம்எல்ஏவா தேர்வு செய்யப்பட்டு வெற்றியும் பெற்றிருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது அவர் அதிமுகவில இருந்து நீக்கப்பட்டார். எதற்காக நீக்கப்படுறார் அப்படின்னா, இவரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட குரு பூஜைக்கு வந்து ttv மற்றும் ops கூட ஒரே கார்ல போயிருக்காரு. அதுக்கப்புறம் பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்கிறாரு. இதனாலதான் வந்து அதிமுக வந்து இவருடைய நீக்கிறதுக்காக ஒரு முடிவு எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே அதிமுகவுல இருந்து பிரிந்தவங்க எல்லாருமே வந்து ஒண்ணு சேர்க்கணும், அதிமுகல இணைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையுமே வச்சு செயல்பட்டிருக்காரு. இதெல்லாமே வந்து இபிஎஸ்க்கு எதிராக நடக்குது அப்படின்னு சொல்லி அதிமுகவுல இருந்து அவரு நீக்கப்பட்டாரு. இதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா தவெகவுல இணையறதுக்கு வந்து ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுது. இதுக்கு முக்கியமாக ஒரு காரணமா இருக்கிறது யாருன்னா தவெகவோட வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி தான் வந்து இந்த sengottaiyan ஐ தவெகவுல இணைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அவர் இருந்து வந்திருக்காரு. அதிமுகவுல இருந்து செங்கோட்டை நீக்கப்பட்ட பிறகு அவர் என்ன பண்ணியிருக்காரு, சபாநாயகர் அப்போ கிட்ட வந்துட்டு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்து ராஜினாமாவும் செய்துட்டாரு. இதுக்கப்புறம் தவெகவுல இணையத்திற்கான அனைத்து செயல்பாடுகளையும் மேற்கொண்டிருக்காங்க. தவெக தலைவர் விஜயை சந்திச்சு ஆலோசனைகள் நடந்திருக்கு. இது இரண்டு கட்ட ஆலோசனையாக நடந்திருக்கு. இந்த முதல் கட்ட ஆலோசனை யார் யாரெல்லாம் கலந்துட்டு இருக்கா அப்படின்னா என் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, sengottaiyan, ஆஹ் தவெக தலைவர் விஜய், அதுக்கப்புறம் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி, இவங்க எல்லாருமே வந்து சேர்ந்து இந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கு பெற்றிருக்காங்க. இதுக்கப்புறமா இரண்டாம் கட்ட ஆலோசனை வந்து நடந்திருக்கு. இதுல வந்து தவெக தலைவர் vijay sengottaiyan, அதுக்கப்புறம் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி, இவங்க மூணு பேர் மட்டுமே வந்து ஆலோசனை கூட்டம் நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா இந்த ஆலோசனை கூட்டமானது நடந்திருக்கு. இதுக்கு அப்புறமா வந்துட்டு இவரை தவெகவில் இணைப்பது குறித்தும் அவருக்கு என்ன பதவிகள் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது குறித்தும் வந்து ஆலோசனை நடந்துச்சுன்னு சொல்லப்பட்டது. இவருக்கு என்ன பதவி கொடுக்கப்படுது அப்படின்னா தவெகவோட நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி வந்து கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலத்தோட வெற்றியை வந்து உறுதி செய்யணும்னு தவெகவிடமிருந்து சொல்லப்பட்டிருக்கு. sengottaiyan மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி இருவருமே இணைந்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் தான் இன்னைக்கு காலையில sengottaiyan தவெக தலைவர் விஜய் முன்னிலையில வந்து கட்சியில இணைந்திருக்காரு. அவருக்கு கட்சி துண்டுகளை எல்லாம் போர்த்தி வரவேற்பு கொடுத்திருக்காரு விஜய். விஜய் மட்டுமல்ல, அவருடைய ஆதரவாளர் அதிமுகவின் சத்யபாமா அவர்களும் வந்து கட்சியில இணைந்திருக்காங்க. அதோடு அதிமுகவின் நிறைய உறுப்பினர்களும் வந்து தவெகவுல இணைந்ததாக சொல்லப்படுது. இங்க மட்டுமில்ல, புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தோட பாஜக முன்னாள் தலைவர் சாமிநாதனும் அதிமுகவின் செயலாளரான அசானாவும் வந்து இப்போ தவெகவுல இணைந்திருக்காங்க.
தவெகவுல sengottaiyan இணைந்ததை பத்தி eps கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா அதுக்கு எடப்பாடி என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ அதிமுகல sengottaiyan இல்ல, அதை பத்தி சொல்லணுங்கிற அவசியமும் இல்ல அப்படின்னு அவரு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒருவேளை கோபமா இருக்காரா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி ஒரு பதிலை கொடுத்துட்டு அவரு போயிட்டாரு. sengottaiyan வந்து அதிமுகல பல பொறுப்புகளை வந்து வகித்து வந்தவர். ஆஹ் அதனால வந்து ஒரு அதிமுகவின் ஒரு பலமாகவும் அவர் இருந்து வந்திருக்காரு. இப்போ தவெகல அவரு இணைந்ததுனால தவெக இன்னும் பலமடையும் அப்படின்னு அரசியல் வட்டாரத்துல பேசப்படுது. தவெகவின் விஜய் அவர்களும் sengottaiyan ஐ வரவேற்று ஒரு காணொலி ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அந்த காணொலியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவரோட சின்ன வயசுலயே வந்துட்டு எம்ஜிஆரோட சேர்ந்து அதிமுகல பயணம் பண்ணவரு, ஒரு வெற்றி பாதையில பயணம் பண்ணவரு. அவருடைய மக்கள் பணியானது இப்ப நம்ம கழகத்துல இணைந்து மக்களுக்கு செய்ய போறாரு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு வரவேற்பான ஒரு விஷயம்தான். அவரையும் வரவேற்கிறேன், அவர் கூட வர அனைவரையுமே வந்துட்டு வரவேற்கிறோம் அப்படின்னு ஒரு காணொலி ஒண்ணு பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடைசியா என்ன சொல்லி முடிச்சிருக்காரு அப்படின்னா, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல தவெகவுக்கு மக்களுடைய ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும், வெற்றி எந்த அளவுக்கு தவெகவுக்கு கிடைக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற வீடியோக்களுக்கு வேதா டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.